பீர்பால் கதைகள் பகுதி 9. படகும் பரிசும். ஒரு நாள் மன்னர் அக்பர் தனது மன்றத்தில் வந்தவுடன் ஒரு முக்கிய அறிவிப்பு செய்தார். நான் நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் நான் ஒரு அழகிய தங்கப்படகை இறைவனிடமிருந்து பரிசாக பெற்றேன். இன்று அந்த கனவில் தோன்றிய படகை வாழ்த்தி நான் என் மன்றத்தில் உள்ள ஒருவருக்கு தங்கப்படகை பரிசாக வழங்க விரும்புகிறேன். அனைவரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். மன்னர் சொன்னார், ஆனால் அந்த படகை பெறுவதற்கான ஒரு நிபந்தனை உண்டு. நீங்கள் அந்த படகை இழுத்தவுடன் அதை ஆற்றில் விடாமல், காற்று படாமல், எதுவும் இல்லாத இடத்தில் வைத்திருக்க வேண்டும். அமைச்சர்கள் படகை எங்கே வைப்பது என்ற குழப்பத்தில் விழுந்தனர். காற்றில்லாமல், நீரில்லாமல், நிலமில்லாமல் அது எப்படி சாத்தியம்? அனைவரும் கை கூப்பி மன்னரிடம் சொன்னார்கள், மன்னா, இந்த நிபந்தனைகளுடன் அந்த படகை எங்கு வைக்க முடியும்? அப்போது பீர்பால் மெதுவாக எழுந்து நுணுக்கமான புன்னகையுடன் மன்னரிடம் சொன்னார், மன்னா, அந்த படகை நான் என் கனவில் வைத்துக் கொள்கிறேன். அங்கே காற்று இல்லை, ஆறு இல்லை, நீர் இல்லை, நிலமும் இல்லை. அக்பர் சிரித்தார். மன்றமும் சிரித்தது. பீர்பால், என்னால் அந்த படகை கொடுக்க முடியாது. ஏனெனில் அதுவே ஒரு கனவில் வந்த படகுதான். ஆனால் உன் புத்திசாலித்தனத்துக்கு நான் உண்மையிலேயே பரிசு தர விரும்புகிறேன். பீர்பால் பரிசு பெற்றார். மன்றம் கைத்தட்டியது.